தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீண்ட இழுபறிக்கு பின் அதிமுக கூட்டணியில் இணைந்தார். நீண்ட இழுபறிக்கு பின் அதிமுக கூட்டணியில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக பாஜக கூட்டணியில் பல்வேறு கட்சிகளை சேர்த்து மெகா கூட்டணி அமைக்க முயற்சிக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் பல கட்சிகள் மௌனம் சாதித்து வருகின்றன. நீண்ட இழுபறிக்கு பின்பு தன்னுடைய ஆதரவை அதிமுகவுக்கு வழங்கினார் பிரபல தலைவர். ஆம், ஐஜேகே கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி பாரிவேந்தர். இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து பெரம்பலூர் தொகுதியில் இவர் வெற்றி பெற்றார். ஆனால் பின்பு பாஜக கூட்டணியில் இணைந்தார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார். இந்த சூழ்நிலையில் பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எந்த கட்சியில் கூட்டணி வைப்பது என்பது பற்றி மௌனம் சாதித்து வந்தார். ஆனால் நேற்று மாலை அதிரடியாக தான் அதிமுக கூட்டணியில் இணைவதாக அறிவித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்றைய தினம் தன்னுடைய பிரச்சார சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து தான் அதிமுக கூட்டணியில் இணைவதாக முறைப்படி அறிவித்தார். ஏறத்தாழ நீண்ட இழுபறிக்கு பின்பு பாரிவேந்தர் தன்னுடைய ஐஜேகே கட்சியை அதிமுக கூட்டணியில் இணைத்துள்ளார்.